தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெற போகிறீங்க. அதே போல் வேலையில் வேறு எங்கேயாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு அற்புதமான வருடம். இதை விட ஒரு சிறப்பான வருடம் உங்களுக்கு வாழ்க்கையில் வரவே வராது. நிறைய மாற்றங்கள் இருக்கும், வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக நிறைய கடனுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது. ஏன்னா உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம இப்போ ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருகசிரட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் கொண்டது இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இரண்டு வகையான பலனை கொடுக்க போகுது. என்னென்னா, முதல்ல ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ரிஷப ராசி அன்பர்கள் பெற போகிறீங்க. ஏன்னா அந்த ராசியில் குரு வந்தவுடனே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது உடல் மனத்தை சொல்லுவோம். அப்போ இந்த ரிஷப ராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உடல் அளவில் மனதளவில் முதல்ல எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தவறான முடிவுகள் எடுத்து நிறைய பேர் வேலையை விட்டுருப்பீங்க, இல்லை வேலையில் பிரச்சனைகள் வந்திருக்கும், இல்லை வேலை இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும். ஆனால் இந்த வருஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய தெளிவான சிந்தனை என்ன பண்ணுன்னா, எந்த வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணால் கிடைக்கும், அதே போல் வேலை மாற்றம் பண்ணலாமா வேண்டாமா, அதே போல் வேலையில் வேறு எங்கேயாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. வேலையில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். ஏன்னா இந்த சந்திரன் மேலே குரு போகும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் ரொம்ப அதிகமான சிந்தனைகள் செய்து சில விஷயங்கள் செய்யும் பொழுது அந்த பேர் கெடுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். ஏன்னா ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாவே சந்திரன் உச்சமாகக்கூடிய ராசி. அப்போ ரொம்ப நீங்கள் வந்து நான் அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினச்சி செஞ்சீங்க அப்படின்னா அதில் ஒரு கெட்ட பேரும் அவ பேரும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வெளியூரில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு அற்புதமான வருடம். இதை விட ஒரு சிறப்பான வருடம் உங்களுக்கு வாழ்க்கையில் வரவே வராது. ஏன்னா பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த ரிஷபராசிக்கு குரு வருவார். அதனால் வேலையில் இருக்கவங்க வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நல்ல வாய்ப்புகள் வரும். அதை கண்டிப்பாக பயன்படுத்தி கண்டிப்பாக பெரிய லெவலில் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக உள்ள வருடமாக வருடமாக இருக்க போது. அதே போல் வெளிநாட்டில் இருக்க இருக்கீங்க வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஊர் மாறணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மாறலாம். வேலை மாற்றம் பண்ணிங்கன்னா வேலை மாற்றம் கிடைக்கும். அதே போல் வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் தொழிலில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் ஒரே செலவு மட்டும்தான் இருந்திருக்கும். நீங்கள் எதை செஞ்சாலும் செலவு, விரயம், பிரச்சனை, எங்கே போனாலும் காசு தான் செலவாகுது, எனக்கு பணமே வரல, பணம் வர வேண்டியதெல்லாம் இருக்குது, ஆனால் எதுவுமே வரமாட்டேங்குது, அதனாலே நான் கடன் வாங்கி கடன் வாங்கி என்னுடைய தொழில் நடத்திட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் அந்த பிரச்சனைகள்லாம் வராது. அந்த அளவு செலவோடைய அளவு குறைஞ்சிரும். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு பண வரவுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த வருஷம் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும், வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக நிறைய கடனுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது. ஏன்னா ரிஷபராசி என்பதெல்லாம் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. அந்த உழைச்சியும் எனக்கு ஒன்றும் கிடைக்கல, கடைசியில் கடன் தான் மிஞ்சிருக்குன்னு வருத்தப்படக்கூடியவங்க இந்த வருஷம் அந்த வருத்தங்கள்லாம் குறைஞ்சிரும், கவலைப்படாதீங்க. அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா திருமண வாய்ப்புகள் ரொம்ப எளிதாக கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு மேலே சந்திரன் வரும்போது, குரு வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்கன்னு முதல்ல சொன்னேன். அதுபோல் திருமண விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா அம்மாக்காக, அப்பாக்காக, அவங்களுக்கு பிடிக்கணும், இவங்களுக்கு பிடிக்கணும், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு பிடிக்கணுன்றக்காக சில வரன்களை தட்டி கழிச்சிட்டே வந்திருப்பீங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அது என்ன ஆயிருக்குன்னா, இப்போ எனக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷமாக பார்த்துட்ருக்கோம், எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு இப்போ தான் உணர ஆரம்பிப்பீங்க. அப்போ உணர ஆரம்பிக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரக்கூடிய வரன், இந்த வரன் எனக்கு ஓகே, என் படிப்புக்கு ஓகே, என் வேலைக்கு ஓகே, என்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு ஓகே அப்படின்னு நினச்சி இந்த வருஷம் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். ஏன்னா உங்கள் ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்ப்பார். ஏழாம் இடம் சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானம். அப்போ திருமணம் வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருஷமாக இருக்க போது. அதே போல் திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குது, பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து வாழ்றக்கூடிய வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இருக்க போது. அதே போல் இல்லை சார் நாங்கள் வந்து டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு, அடுத்த திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக மறு திருமணம் நடைபெறக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள், அதாவது பூர்வீக சொத்துல நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சண்டை சச்சரவுகள் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். அது அப்பா சொத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, தாத்தா சொத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா வகைரா சொத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சண்டை போடக்கூடிய காலகட்டம் கடந்த காலகட்டமாக இருந்திருக்கும். அதனால் நம்மளுக்கு பணம் வந்தால் நம்ம கடன்லாம் தீர்த்துடலாமே, சொத்து வந்தால் என் பிரச்சனைலாம் தீர்த்துருவேன், என் பையனை படிக்க வச்சுருவேன், என் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நினை நினச்சி அதை சிலதெல்லாம் முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஆனால் அதெல்லாம் தடங்களாயிருக்கும், சண்டையில் போய் முடிஞ்சிருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த வருஷம் விலகி அந்த பூர்வீக சொத்துல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்க போது. அதனால் உங்கள் வீட்டில் தடைப்பட்ட நிகழ்ச்சிகள், தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய ரிஷப ராசி அன்பர்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல உள்ளதுனால ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்போவுமே அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் எப்பவுமே உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி சூரியனாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு நிறைய பேர் அரசாங்க வேலையை முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அரசாங்க வேலையில் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் அரசாங்க வேலையிலே இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. இல்லை ஒரு ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க, அங்கே போய் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நீங்கள் எதை செஞ்சாலும் தொடங்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்குது. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இந்த வருஷம் வீடு கட்டி மாறி போக போகிறீங்க, ஊர் மாறி போய் வேலை பார்க்க போகிறீங்க, ஊர் மாறி போய் தொழில் பண்ண போகிறீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் யாரெல்லாம் ரிஷபராசி அன்பர்களாக இருக்கீங்களோ அவங்களாம் இந்த வருஷம் வீடு வாங்குறதுக்கான வேலையை செய்யலாம், இடம் வாங்கலாம். இடம் நீங்கள் கடனாக வாங்கினா கூட அந்த கடனை அழகாக கட்டிடுவீங்க, எந்த பிரச்சனையும் வராது. அதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சிகரமான சூழல் ஏற்படும். ஏன்னா ஒரு வீடுன்றது எல்லாருடைய கனவு. அதுவும் ரிஷபராசியில் இருக்கவங்க என்ன நினைப்பீங்கன்னா ஃபேமிலியோட ஒரு வீட்டில் போய் புது வீட்டில் போய் வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் ஒரு புது வீடு கிடைக்கும், புது கார் கிடைக்கும், எல்லாமே சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனை நிறைய ரிஷபராசி என்பவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மன வருத்தம், அவமானம், ஒரு இடத்துக்கு போக முடியல, வர முடியல, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் குழந்தை இருக்கான்னு கேட்குறாங்க, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் தான் ஆச்சு, சில பேருக்கு அஞ்சு வருஷம் ஆகி ஆறு வருஷம் ஆகி கல்யாணம் குழந்தை இல்லாமலாம் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குருவுடைய பயிற்சி ரொம்ப சாதகமான பயிற்சியாக இருக்குது. ஏன்னா குருவுடைய பார்வை ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் விடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துகிட்டு அதே போல் இயற்கையாகவும் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா இந்த வருஷம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை அலறக்கூடிய சத்தம் கண்டிப்பாக கேட்க போகுது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கு ரொம்ப ஆதாயமான வருடமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஏற்கனவே கேது பகவான் இருக்கார். அந்த கேது பகவானை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா இடம் வாங்கி வீடு கட்டி விற்கலாம்னு நினச்சி பிளான் பண்ணி ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, அந்த வீடு கட்டி விற்க முடியாத சூழல் வந்திருக்கும். ஒரு லே அவுட் போட்டு நம்ம விற்றலாம்னு பிளான் பண்ணிங்க, அந்த இடம் அப்படியே பிளாக் ஆகி நின்று போயிருக்கும். ஒரு அப்ரூவல் கிடைக்காம, இல்லை பணம் திருப்பி சேர்க்க முடியாமல், இது மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி அர இதில் இருக்கவங்க, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புகழ் கிடைக்கும். யாரெல்லாம் டாக்டராக இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கீங்களோ, யாரெல்லாம் மெடிக்கல் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு நிறைய பண வரவுகள் வரும். அதே நேரத்தில் ஒரு பேர் புகழ் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். அது நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணால் இருக்கலாம். வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக இருந்தாலும் சரி, நிறைய வாய்ப்புகள் வரும். இந்த வருஷம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகரமான ச சூழ்நிலைகள்லாம் நிறைய நடக்கும். ஏன்னா ரிஷபராசி அப்படின்னு சொல்றதே பெண் ராசி, அதுவும் சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ராசி அப்படின்னு சொல்றதுனால எந் எல்லா ஃபீல்ட்லேயும் எங்கெல்லாம் பெண்கள் வேலை செய்கிறாங்களோ அதில் ஒரு பேர் புகழ் சம்பாதிக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் என்னென்னா, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடையாது, நானும் எல்லாரும் மாதிரியும் வேலை பார்க்குறேன், நானும் ஆண்களுக்கு நிகராக வேலை பார்க்குறேன், நான் வந்து என் ஆஃபீஸ் வேலையை நிறைய செய்கிறேன், வீட்டுக்கு போனால் கூட ஆஃபீஸ் வேலையை தான் செய்கிறேன், இருந்தாலும் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, என்னை வந்து மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காங்க, ஒரு பெண்ணாக இருக்கலாம் மட்டம் தட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் நல்ல மாற்றங்கள் வந்து அதனால் உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடச்சி கண்டிப்பாக சந்தோஷமாக நீங்கள் எதை செஞ்சாலும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் புகழ் வாங்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புள்ள வருடமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போது. மொத்தத்தில் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு மாற்றம் முன்னேற்றம் அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே மாற்றம் வருதா அப்படின்னா மாற்றம் வருது, ஆனால் முன்னேறமான்னு கேட்டால் முன்னேறாமல் இருக்கும். ஆனால் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். இந்த விஷயம் என்னென்னா கொஞ்சம் ஒரு கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் வாங்குனீங்க அப்படின்னா அந்த கடனை திருப்பி செலுத்துறதுல ரொம்ப கவனமாக இருந்து பண்ணுங்க. ஏன்னா இந்த வருஷம் என்னென்னா கொஞ்சம் அவமானங்களும் வரும் கடன் வாங்குனீங்கன்னா. அதனால் தேவைக்கான அளவுக்கு கடன் வாங்கிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வராது. அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா ராசிக்கு குரு வரும்போது என்னென்னா நிறைய கடன் வாய்ப்பு கிடைக்கும், அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலையும் ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கிட்டா சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள்லாம் ரிஷபராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் நல்ல கிரகணிகள் இருந்து அதே போல் நல்ல யோக திசைகள்லாம் இருந்ததுன்னா நம்ம சொன்ன பலன்கள்லாம் நிறைய கிடைக்கும். வெளிநாடு போகிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வருது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் அப்படியே டக்குன்னு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி நல்ல குரோத் இருக்குது. இந்த மாதிரிலாம் அந்த யோக திசை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் எப்போவுமே எதை செஞ்சாலும் ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு செயலை செய்வது சிறப்பு. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இல்லை டீட்டெயில்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா தசாபுத்தி விவரங்களுடன் வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.